ஆனா இது மாசக்காக எங்க கலாய்க்கிறாங்கன்னு அந்த விடுதலைக்கு வந்திருக்கே சேது மாமா அண்ணன் என்னை வச்சு சேராப்ல ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்க வந்துட்டாங்கயா எல்லாருக்கும் வணக்கம் தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா ஒரு நிமிஷம் தம்பியலா சேது மாமா ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதி ஒரே ஒரே நிமிஷம் என்ன சீரியஸாவே சொல்கிறேன் அமைதியாக இருக்குடா ஆனா இது மாசுக்காக எங்க கலாய்க்கிறாங்கன்னு அதாவது ஏ ஒரு நிமிஷம்டா தம்பி ஒரு நிமிஷம் இருறா ஒரே நிமிஷம் இருறா தம்பி ஒரு நிமிஷம் இருறா என் அன்பு தம்பி இதை சொல்லக்கூடாது நேற்று ஃபுல்லா சொன்னேன்டா சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கேன் சேது மாமா என்ன என்னை வச்சு சேராப்ல நான் மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்டத இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதே உண்மை ரொம்ப சந்தோஷம் இங்க வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி இந்த தக்க ஒருவோம் கண்டிப்பா அவள் ஈஸியாக விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வர பட்டம் உங்களுடைய நான் நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்சம் தூரமா இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடையில் இருக்க கர்டன் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உங்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அன்னவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்கிறேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு தெரியலை அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வெற்றிமாறே என்ன இன்னைக்கு ஒரு கதை இங்கே இருக்க இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எலைஃப் ஆகிருச்சு இந்த அத்தனை இதுவும் அவரை சார்ந்தது அவர் மேலே எப்படி எங்கள் அண்ணன் ஆறுதல் கேமரா பண்ணு அப்படி லைட்டு வரப்பா அவங்க ஹஸ்டண்ட் வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேலே அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசில் சத்தம் எல்லாமே வெற்றி மரணம் மேலே பட்டுதான் என் மேலே வரும்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிண்ணே இங்கே ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்கள் தானே நினச்சி கூட பார்க்க முன்னே நீங்கள் தானே நீங்கள் மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்கள் கொடுத்த இந்த விடுதலை படத்தில் நீங்கள் கொடுத்த அந்த வாய்ப்பில் அதில் கிடச்ச அனுபவத்தில் தானே இந்த கர்த படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு நேரத்தி இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பரில் மாமா மகன்தான் இருக்குது ரூவா நோட்டில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியில் நடிச்சிட்டாப்புல அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்போ இன்னைக்கு இருக்கிற ஹீரோக்கள் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பக்கிசம் சந்தோஷமா உன்னுடைய பேசுகிற எப்பவுமே நான் அவன்கிட்ட பேசுகிறப்ப இல்ல மற்றவங்க பேசுறப்போவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க அப்படி அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கும் அப்படி தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே அது ஓகே மாநடா அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்கடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி மம் அந்த வீடியோ டே ரொம்ப நல்லா இருந்துச்சுதா டே அந்த இடத்த நீ பேசுனது ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அழகுடா அழகுடா அதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோ இருக்கு நீ வரணுமாமான்னு நான் கேட்கறப்ப கூட டக்குன்னு மாமா இருபத்தி இருபத்தொன்னு வந்துடும்டா ஓகேடா இது சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பாத்தீன்டா ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போறதுக்கு அது ஒன்று விருப்பம்டா நீ போவான் கூட போ ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தீண்டா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாடுறா அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்போவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாத்தையும் இருக்குமாமா அது மாமா ரொம்ப நன்றிமாமா எங்கண்ண சசிகுமாரண்ணே உண்மைக்கு டேரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த கதை எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் இங்கே சசியன் இருந்தால் இருக்கும் அப்படின்ட்டு சொன்னோன்னே எவ்வளோ சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோடனே எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்குறது மட்டும்தான் தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தார் டேரக்டர் சார் அதையா சொன்ன எப்படி கேட்கலான் அப்போ நான் சொன்னேன் கேட்டு பார்க்கலானே பழக்க வழக்கத்துக்காக மதுரைக்காரங்க கொலை கொள்ள கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பாணி ஒருத்தர் அண்ணன் டைலாக் கேட்டு இருந்தாரு அதனால குத்துனவன் நண்பனா இருந்த இருதான் வேண்டாம் ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குடா குத்துனவன் நண்பனாக இருந்தா செத்தாலும் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பரவேன் நண்பனா இருந்தால் பாகிஸ்தான் பார்டரோட வந்து என்ன வேணும் என்ன வேண்டி கேட்பாரு எங்க அண்ணே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வாருன்னு சொன்னேன் அப்படியே நல்லா இருக்கு இதே பிள்ளை உள்ள நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு தாப்பில் அண்ணே நான் மட்டும் கேட்கணும் குடும்பமாக போய் மொத்தமாக கேட்போம்னே இல்லை சார் நீங்கள் முன்னாடி போய் கேளுங்க இல்லை புளிசை வெற்றிக்காக அனுப்புங்க அதுக்கப்புறம் நான் பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்போ வெற்றி அண்ணன் வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னார் கிடச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனால் அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்றாரு என்னை முயற்சி பண்ணி பார்க்குற அப்படின்றோம் அப்புறம் எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈரா சரவணன் என்கிட்ட போய் கேட்டோம் அவர் அப்படியே அண்ணே கேட்போம்ண்ணே அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ணங்கிட்ட பாசிட்டிவாக வந்தால் எனக்கு ஃபோன் அடிங்க நெகட்டிவாக வந்தால் குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்றாரு அவரு தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைனில் வந்துட்டார் அண்ணே என்னாச்சு நேட்டே இல்லைன்னே அண்ணே ஓகேன்ட்டு ஏன் தயங்குறேன் அவனுக்கு தானே பண்ணுறேன் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் சார் எப்போ ஃப்ரீயாக போன சொல்லுங்க கதை கேட்போம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு அவர்கிட்ட சொல்லிருங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாரு அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா ஃபார்மல்கிட்ட கதை கேட்டார் அவர் கேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தாரு அதுக்குள்ள குமாரன் அண்ணன் சசிகுமார் சொன்ன மாதிரி திரும்பி குமார அண்ணன் கூப்பிடாமு பின்னாடி பார்த்தா பலத்தட்டாது இது விலைக்கு விளைக்க விலைக்கு போய் டக்குன்னு தட்டை கொடுத்தா ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேலே வந்தாங்கன்னே தெரியல எங்க வச்சிருந்தாங்கன்னே தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தானே வெளியில் ட்விட்டர்ல போட்டுடாமாட்டு இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் ஃபர்ஸ்ட் நம்ம நாள் நம்மள்தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு யோசிக்கிட்டுங்க அவருக்கு இன்னும் நினைவிக்க வரலங்க எங்க அண்ணன் அதுக்குள்ளே ஏங்க எல்லாம் நியூஸ் கொடுக்க பார்க்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டை ஒரு கொடுத்து விட்ருவோங்க நியூஸ் ஆக்கிடுவோங்க இந்த ரொம்ப நன்றினே இன்றைக்கி நான் ஒரு காமெடியான இப்போ வரைக்கும் நான் வந்து வெற்றிமாறான விடுதலுக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பாக என்னோடய இயக்குனர் எல்லாத்துக்கும் இருக்கும் அதே நேரத்தில் எங்கள் அண்ணன் சசிகுமார் உங்களுக்கும் சமுத்திர கல்யாணனுக்கும் அந்த பங்கு நிறையாவே இருக்குன்னு நான் சொல்லுவேனே எந்த நேரத்தில் நிறையா படங்களும் நான் உங்கள் எங்கள் கனியாணி பாடி லாங்குவேஜை நான் அவ்வளோ பண்ணுவேன் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்கள் வந்து இந்த படத்தில் கடவுன் படத்தை நிற்கிறப்ப கூட கதை விட நான் நின்று ஆனால் நான் சுந்தரபாண்டியன் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரி தானே நான் பார்த்தேன் எனக்கு எப்போவுமே நீங்கள் அப்படி தானே ரொம்ப நன்றிங்கண்ணே இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாகிட்டீங்கனே எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமாக நீங்கள் இருப்பீங்கண்ணே எப்பவுமே இருப்பீங்கண்ணே ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்காக மட்டும் என் நண்பன் இல்லாமல் சினிமா நிகழ்ச்சியாக இருந்தா சேர்த்த என் குடும்ப நிகழ்ச்சியாக இருந்த நிகழ்ச்சி இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சம சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல உண்மைக்கு அது வந்து தம்பி சொன்ன நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு த தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாமல் என் குடும்பத்தை அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்கிற மாதிரி விடுதலை படம் கிடச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பி தான் சொன்னேன் தம்பி அவ்வளோ சந்தோஷப்பட்டாப்புல என்னென்ன சொல்கிறேங்கண்ணா ஆமாம் தம்பிண்ணே அண்ணே அண்ணன் அண்ணன் சூப்பர்ண்ணே அண்ணன் அண்ணே தம்பி தம்பி சொல்கிற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்ணுறது வண்டி என்கிட்ட உள் வாங்கி போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பண்ணலான்டாப்ல டவுட்டாகவே இருக்காருங்கண்ணே ரெட்டி மாதிரி நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து நடிகன் நீங்கள் இப்போ இந்த காமெடி அதுக்கடியே ஆனால் வேற ஒரு நடிகனா நீங்கள் வெளில வருவீங்க ஒரு பெரிய பரிமாணமா இருக்கும்னே அதுவே உங்கள் சினிமாவில் உங்க ரொம்ப தூரத்து கூட்டி போகணும்னே ஆனால் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலனே ஃபர்ஸ்ட் கன்ஃபார்மானு கேட்டாப்புல தம்பி நான் பேசிட்டேன் தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்போதே கன்ஃபார்ம் தான் தம்பி சொல்லியிருக்காரு அண்ணே சூப்பர்ண்ணே வாழ்த்துக்கள் என்ன இதுக்குன்னு சிறுத்துக்கு சந்தோஷமாக சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் போய் டவுட்லேயே இருக்காதுங்க சூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வளர்க்கும் போல நம்ம வரலாமல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சாரின்னே நான் ரெண்டு டபுள் டபுள்யூஎஸ் அப்டேட் கேட்கறது கிடையாது அப்படின்னாப்பில இல்லை என்ன தம்பி நீங்களே அவ்வளோ ஆர்தல்லாம் சொன்னீங்கன்னே இல்லைனே அப்புறம் வருவீங்க அப்போ ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் கேட்பீங்க அப்போ ரெண்டு ஃபைட்டு வேணும் பண்ணுவீங்க சாங்கும் ஃபைட்டாகவே போயிடுச்சுன்னு சீன் ஏற்படுக்கிறது சாரி என்ன அப்படின்டாப்பில தம்பி இந்த ஆரம்பிச்சிட்டேங்க இல்லை இதைத்தான் நான் போய்ட்டு அவுட் நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க அப்படின்டாப்பில தம்பி இப்போவும் சொல்கிறேன் தம்பி நான் வண்டி நம்ம நம்ம வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்க சொல்லுவாங்களே இப்படி போங்க ம பைபாஸில் போங்க ரைட்டில் ஒரு ஒத்தேரி பாதை வரும் அதுக்குள்ளே போயிட்டே இருங்க கொஞ்ச தூரம் கொஞ்சம் பயமாக கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போய்ட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வரும் அங்கே நிற்பாங்க அதை கேட்டு ஓடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்டில் போயிட்டு ரைட்டு திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டோரும் எங்கண்ணா வெற்றி மாறனே நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் நீ ஓடிடுறேன் அப்படின்ட்டாரு போயிட்டே மோசமான பறியாத்தான் இருக்கும் நினைக்கிறேன்னே ஆனா தாண்டி நீங்க டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி தள்ளி ஓடிக்கிட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்து அங்கிட்ட எவன் ஆளு இல்ல அங்க லைட் கேட்டு ஆஃப் ஆயிருச்சுனால் திரும்பி திட்டு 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 திருண்டு ஓடி ஆறுனேன் அந்த பை பாஸ்ல எஸ்கேண்டு டிராவல்ஸ் வரும்னே அந்த டிராவல்ஸ் வரும்னு ட்ராவல்ஸில் டக்குன்னு ஜம்ப் பண்ணி படியில ஏறி தம்பி சாரினே பிரேக் பிடிக்கலனே வண்டி நேரம் போயிருச்சுனே அப்பெல்லாம் சொன்னா நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்ச அளவுக்கும் தம்பிட்டு வந்தாலும் நான் சொல்ல எப்பவுமே அந்த தம்பி சொல்லுவாப்புல ஆனா எந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கான கதை கண்டிப்பா அமைச்சா நான் கண்டிப்பா நம்ம மாதிரி பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்க அண்ணன் வெற்றிமான கொடுத்த பாதையிலயே போய்கிட்டே ஒரு ஒருவேளை எப்படி இருந்தாலும் தம்பி பார்த்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்க வங்கியா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்கே ஏதாவது டவுட் இருந்தா கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு பிஸ்னஸ் அந்த நாலு ஹோட்டல் நாற்பது ஹோட்டல் ஆக்குங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்பிட்டாப்புல கூப்பிட்டானே வாங்கினாப்புல கூப்பிட்டு கொட்டு ஒரு படத்தை கொடுத்தாப்புல கொடுத்து நீங்கள் கதை நேனாவே இருங்கினேன்னு சொன்னாப்புல இன்னைக்கு அந்த படம் உன்னைக்கு ஒரு பேக்கேஜாக போட்டு வெளிநாடுக்குள்ளே அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க தம்பி விண்ணத்து மூலமாக இன்றைக்கி பெரியன்னு அங்கங்கே எங்கெங்கோ போய்கிட்டே இருக்கிறேன் இன்னும் மேப்பில் பார்க்காத கண்ட்ரெலாம் நிறையா இருக்குது தம்பி நாளை கட்சி வெளிநாடு போகிறாப் விட மாட்டாங்க தம்பி எல்லாரும் இருந்து அவர் வருவேன் நினைக்கிறேன் துரேஷ் செஞ்சில்குமார் சார் அம்மா உண்மைக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு நீங்கள் இங்கே வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து நீங்கள் அவ்வளோ பேர் எல்லாத்துக்கும் நீங்கள் நல்ல ஒரு விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்கள் உங்களை கையெடுத்து கும்பிடணும் உங்கள் கூட சேர்ந்து நடிச்சு பெருமையாக இருக்குமா இந்த நேரத்தில் இன்னைக்கு ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்தில் அஸ்டாண்டில் எடுத்துகிட்டு கோட் எட்டு பத்து பேர் உட்காந்து பத்து பேர் பின்னாடி எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது எப்போ நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்துக்கொடு மூணாவில் நீ எடுத்துக்கொடு அப்படின்ற நேரத்தில் ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நீங்கள் நான் உங்களுக்கு நல்லா உன்னி உன்னிச்சு கவனிப்பேன் ஒரு பக்கம் நேரத்தில் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே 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 பேசிட்டே இருப்பீங்க வந்து நீங்கள் அசால்ட்டாக பேசிட்டு போயிடுவீங்க அதான் உங்களுக்கு அனுபவமா அது நாள் நீங்கள் சினிமாவில் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவம் அதெல்லாம் நான் பார்ப்பேன் எப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்க நடிக்க வந்த மட்டும் இல்லம்மா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா எங்களுக்கு நீங்க அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருங்க ரொம்ப நன்றிங்கம்மா துரை அண்ண ஏன் நான் அந்த படத்துல துரை அண்ணங்கிட்ட போய் நான் கமிட்டானே ஆனே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நாங்க நான் பாடுக்கு இப்ப கட்டு கதை நான் கதை நேரம் கடைசிக்கு ஆசைப்படுறேன் நான் கதையான வேண்டாம் நான் கதை நேரம் இருக்கு பெட்ரு நமக்கு நமக்கு அதை உறுதின்னு நினைக்கிறேன் இந்த படத்தை விடுதலுக்கு முடிச்சுட்டு நான் அப்படி வெளியில போனேன்னா வேற டேரக்டர் போறப்ப கண்டிப்பா என்னை பத்தி அவங்களுக்கு தெரியாது அவங்க என்ன ஒரு கதாநாயமாதான் பார்ப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் ஆட்டோலேருந்து கால் வைக்கிறேங்க சார் கம்பரசில் அடிக்கிறாங்க சார் தூசி ஒரு லெக் அப்படி ஓப்பன் பண்ணுறேங்க சார் முடிஞ்சு போச்சு சூரி ஊருக்கு போயிட்டேன் அப்படின்றவாங்க சரி அப்படி நம்ம டக்குன்னு அந்த மாதிரி ஒரு ஹீரோவை நம்ம பார்த்துடக்கூடாது அப்படின்றப்ப ஏன்னா ஆனால் பட்ட தனு சாரே ஒரு இதில் சொல்லியிருப்பார் இந்த மாதிரி அதெல்லாம் பார்த்தோன்னே எங்க பிடிக்காது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்வார் என்னையெல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் பிடிக்கும் ஆனால் அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றதான் தான் யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தகுமாரே நாலு படம் பண்ண ரெண்டு எஸ்கே ரெண்டு தனுஷ் சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வெற்றுமான கூட ஒரு லாஸ்ட் அசிஸ்டன்டேட்டர் மாதிரி வந்து ஒர்க் பண்றாரு ஒரு கடைசி அசிட்டர் மாதிரி வந்து அவ்வளோ ஒர்க் பண்றாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் இது அவங்க ஸ்கூல் வேற நம்ம சப்போஸ் அங்க போயிட்டோம்னா நம்மள நம்மளை விட மாட்டாங்க நம்ம வெற்றியை அவங்க நம்மளை பாத்துக்கிறவங்க நம்மள ஒரு ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டாக கண்ட்ரோலாக நம்ம மீட்ரு எவ்வளவு எவ்வளோ எந்திரிக்கணும் எவ்வளவு கோவப்படணும் அப்படின்னு எல்லா நம்ம பாடி லாங்குவேஜ் எவ்வளவு நம்மளை கரெக்டாக கண்ட்ரோலாக வச்சுக்கிடுவாங்க அப்போ நம்ம அதை விட்டு மீறி இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசு தான் அவர்கிட்ட போயிட்டு அண்ணே நீங்களே எங்க வேணும்னு நாங்களே முடிவு பண்ணுவோம் அவர் எங்களுக்கு இது பண்ணல நானும் எல்லாமே அண்ணே கொஞ்சம் சேஃப்னே இந்த வெற்றி சார் பக்கத்துல இருக்காரு நம்மள கொஞ்சம் இருப்போம் இந்த விடுதலை படுத்த ஷூட்டிங் அந்த ஃபுட்டேஜ் ஃபுட்டேஜ்ல செஞ்சில்ல என்ன பார்த்துருக்காரு கண்டிப்பாக அவர் தெரியும் நம்மளை மீறி நம்மளை பண்ணிட அப்படின்னு அதனால ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு நம்ம கொஞ்சம் போய்க்கணும் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணி போனது ரொம்ப நன்றிண்ணே அதே மாதிரி எனக்கு கரெக்டாக எனக்கு எவ்வளோ வரணுமோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கண்ணே சில நேரங்களில் எனக்கு கொஞ்சம் டவுட் வரும்னு அதை கேட்பேண்ணே ஆனால் நீங்கள் டக்குன்னு எஸ்ஸான ஒரு சொல்லிட்டேன்னு சந்தோஷப்பட்டு வந்துடுவேன் ஆனால் நீங்கள் ஒரு நியூட்ரலாக ஒரு பேச வச்சுக்கிறவீங்கண்ணே அதை கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு எங்களாலேயே நான் ரூமுக்கெல்லாம் வந்துட்டா எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல அதனால திருப்பி வந்து கேட்குறது அதனால் ஒன்மொரு போய்விடுமா அப்படின்ட்டு நீங்கள் அங்கேயே ஓப்பனை நல்லா வரும் கிளம்புனே நான் பாட்டுக்கு பேசாமல் வந்திருப்பேண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரேவதி சர்மா சாரி சாரிங்க இல்ல இல்ல என்ன கோச்சுக்கிறாருங்க படம் ஆரம்பிச்சு எண்டு வரைக்குமே எனக்கு இந்த ப்ராப்ளம் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறவே மாட்டேன் நான் அஸ்டன்ட் டாக்டர் பாஸ்கர் சொன்னாப்புல தம்பி அது என் தப்பான் சாங்க திருத்த என்ன நீங்கள் அவசரத்துல ரேவதி சர்மா ரேவதி சவர்மான புரியல கரெக்டான சொல்றேன் இல்ல ஏமா கூப்ப ரேவதி சவர்மான்றீங்க சவர்மான் இல்ல சர்மா அப்படிதான் கூப்பிட்றேன் இல்லை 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 நான் உங்க ஹஸ்பண்ட் கூப்பிட்டு சொன்னேன் சார் கொஞ்சம் தப்பா பேரை உச்சரிக்கிறாரு கொஞ்சம் கரெக்ட் பண்ணனு சொன்னேன் அவன் சொல்லிட்டு நான் மூணாவது நாளே சொல்லிட்டேன் அவர் அதுக்குன்னு அவர் ராதிகா சாத்துக்குமா சொல்லிட்டு இருந்தாரு அந்த ரேஞ்சில் இப்போ வர ரேவதிக்குள்ளே வந்திருக்காரு அவர் அதே ஃப்ளோவிலே விட்டுருங்க அவர் டிஸ்டர்ப் பண்ணாருங்க அப்படின்ட்டு உனக்கே ரேவதி சர்மா ரொம்ப ரொம்ப நின்று ஒரு ஹீரோயினி ஃபர்ஸ்ட்லருந்து இந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேலே வந்ததே கிடையாது அவ்வளோ கரெக்டாக வந்தால் தமிழ் சூப்பராக பேசுகிறாங்க எனக்கு அவங்க லென்த்து டைலாக பேசிவிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி ஒரு நிமிஷம் உங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிட்டு ஓடியான்னு தருவேன் இந்த பொண்ணு கரெக்டாக போய் நம்ம ரெண்டுட்டாக போய்ட்டு அசிங்கமாக இருந்தேன் அப்படின்றதுக்காக இப்போ கரெக்டான ஒரு ஹீரோயினு ஸோ உங்களுக்கு நிறையா இருக்க வாழ்த்துக்கள் பிரீடா உங்களுக்கு நேரத்தில் புடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரியிடா இன்றைக்கி ஒரு யூடியூப்பில் எங்கே பார்த்தாப்பாங்க நீங்கள் வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க உங்களுக்கு நீங்கள் இந்த படத்தில் வந்து எங்களுக்கு இன்னும் எங்கள் கூட எங்களுக்கு பலமாக சந்தோஷம் ஸ்டாலின் முக்கியமானேன் இங்கே விருது சிறப்பு விருந்தாக வந்திருக்கும் அம்பேத்குமார் அண்ணனுக்கும் ஃபைவ் ஸ்டார் செந்தில் அனுப்பி ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறீங்க நான் செந்தில் அண்ணே நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் குமாரனுக்கு உயிரே வந்துச்சு ஆமாம் அவர் நீங்கள் தைரியமாக வந்து இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காருன்னா நீங்கள் அவர் ஒரு சமயத்தில் நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தேட்டர்கள் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு தயவுசெய்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிறேங்க நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே அம்பேதண்ண ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதர் எடிட்டர் பிரதர் உண்மைக்கு நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க படத்தை பற்றி எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதா தேங்க்யூ பிரதா எனக்கு அது ஒரு ஆர்வம் பிரதா ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா பட ஆர்வத்தை உங்களை கேட்பேன் நீங்களும் அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி இருப்பதை ஸ்னேகனே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்த நீங்கள் ஸ்பீச்சை வந்து உண்மைக்கு எனக்கு என் இடத்துலேருந்து பேசணுன்னு தான் இருந்துச்சுங்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க கண்டிப்பாக அந்த வாக்கு எல்லாம் உண்மையாக இருக்குமே நான் கூட என்ன பார்த்துன்னா பத்து பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதர் சுப்பு பிரதர் உண்மைக்கு உங்கள் சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்தில் எங்களுக்கு அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு சாங் ஒரு சாங் அது ரொம்ப சூப்பர் பிரதர் பைட் மாஸ்டர் மயேஸ் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேறு மாதிரி ஒன்று இது பண்ணேன் இதில் கொஞ்சம் தூக்கி அடிக்க வேண்டியாக இருந்துச்சு என்ன ஓ இதுக்கு மேலே போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துரையண்ணே இல்லைண்ணே நான் பார்க்கட்டோம் நீங்கள் செட்டில் இருந்திருக்கீங்க ஒருவேளை அன்னைக்கு தான் வந்தீங்களான்னு தெரியலை வாழ்த்துக்கான ரொம்ப நன்றிங்க அஸ்டண்டேட்டர் மாதிரி டேரக்டோட அவ்வளோ க்ளோஸா இருக்கேன் என்ன நட்பு எப்பயுமே தொடரட்டும் ஆறுதல் கேமராமேன் என்ன அண்ணன் கிட்ட சொன்னேன் அண்ணன் நாளைக்கு என்னென்ன பேச போகிறீங்க அப்படின்னு ஆஃபீஸில் பார்த்தேன் அண்ணன் என்ன வந்தாரு பார்க்குறப்ப அண்ணன் நாளைக்கு என்னென்ன பேச போகிறேங்கன்னு கேட்டேன் ஆ நம்மளும் பேசவே மாட்டேன் ஆனால் ஏன்னு இல்லை நான் பேசவே மாட்டேன் அவ்வளோ பெரிய கேமராமேனு நான் கடவுளோ சிவன் எவ்வளோ படங்கிறதுக்கு நீங்க நீங்க பார்க்காத நடிகர்களா நீங்க பார்க்கற மைக் காண்டி இல்லை நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணுன்னு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கன்று என்னையவே பார்க்கும் அப்படின்னாரு அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்க தானே செய்யும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்க்குற மாதிரி தானே இருக்கேன் இல்லை இல்லை எல்லாருமே என்னையே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமாக இருக்குது நான் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு இருபது செப்பல் இருந்தால் கூட உள்ளே போக ஓடி ஓடியாந்துருவேன் ஏன்னா அப்படி இருக்காது செப்பலை அப்புறம் ஒழிச்சு வச்சுட்டானே உங்களை கூப்பிட முடியும் இல்லை இல்லை எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியாக தான் இன்னும் பேசவே மாட்டேன் அப்படின்றாரு இப்போ எதை எழுதி வச்சிருக்காரு பேச போகிறாருன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசிருக்கண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் ஒர்க் பண்ணுங்க அஸ்டன்ட் ஆக்டர்ஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமேன்ஸ் அஸ்தன் எல்லாத்துக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த அந்த ஃபோட்டோஸ்டில் தானே எங்களுக்காக வந்து ஃபோட்டோக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டு தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லபி தம்பிகளா ஓகே தம்பிகளா பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க இல்லாட்டா வீட்டில் இருந்து இதே மாதிரி கற்று வாங்கி என்ன பார்த்து கவனமாக வீட்டுக்கு போங்க தம்பி தம்பிகளா தேங்க்யூ குமாரண்ணே சாரி யார்த்தையே முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷனை விட்டேன் ஐயா குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் குமாரன் எனக்கு நடிகன் ஆனரில் இருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய மேனேஜர் அவர் தான் பதினாலு வருஷமும் எனக்கு மேனேஜர் அவர் தான் அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கதைய நாயனா என்னை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய நட்பு தாண்டி ஒரு அண்ணன் மாதிரி எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜரா இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு இன்னைக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்துல என்னை அப்படி விடவே இல்லை அவர் ஆரம்பத்துல இருந்து என்னை க ஒரு படம் சொல்லுவாரு அன்னை நான் நாமே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வரும் அது இல்ல வேண்டாமன்னே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடினா இருக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாக பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை நான் ஹீரோவாக நான் அங்கிட்ட நிறைய படம் போய் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை நான் கதை நான் நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி என்னனுக்கு நான் ப்ரெஸ்ஸாக தெரிஞ்சிருப்பேன் என்னான்னு தெரியல அப்போ நான் அது பண்ணாமல் இருந்து நான் அப்படி இருந்ததுனால தான் ஓரளவுக்கு படிக்கிற அளவுக்கு இல்லைன்னு சொல்லிடுங்க நீங்கள் இது என்ன இது கண்டுபிடிக்க லென்ஸ் வேணும்னே அதனால் ரொம்ப நன்றினே ரொம்ப நன்றினே கடைசியில் பேசலான்னு இருந்தேன் அது கூட நீங்கள் பிட்டு பேப்பர் கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் மியூசிக் டேட்டர் யுவன் சங்கராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் மேடை இந்த மேடைக்கும் நீங்கள் தான் விழாநாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழாநாயகன் இசங்கான் இளையராஜ ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்பயா இதை விட எனக்கு ஒரு குடுப்பண்ண எதுவுமே இல்லை ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்தில் உண்மைக்கே ஹீரோ யுவன் தான் அன்ற்ரஸன் எதுக்காக சொல்ல யுவன் தான் இந்த படத்தில் ஹீரோ இந்த படத்தை பின்னி பிரித்து எடுத்துட்டாரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு தேங்க்யூ பிரதர் அது அந்த இன்ட்ரோ பிளாக் ஏரியாலாம் வந்து இன்ட்ரோ பிளாக் படம் இன்ட்ரோ விட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம இவன் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்போ நான் அந்த நான் சொல்ல இதை நீங்கள் பாருங்கள் தேங்க்யூ பிரதர் அவ்வளோ சூப்பர் ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களை பேசுனதும் கிடையாது ஆனால் நான் பெர்லியானில் அந்த கொட்டுக்காலிப்பு அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்போ எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு குமாரனுக்கிட்டேருந்து இவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க உன் அவர் அவர் மேனேஜர் வினோத் மூலமாக ஃபோன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசுகிறப்ப நான் படம் பார்த்தேன் பிரதர் ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பராக இருக்குது நான் காலையில் வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார் நான் சொல்கிறது நியாயம் ஓகே என்ன சொல்கிறது அவளு இவ்ளோ புகழ் இவ்வளோ இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு வருஷமாக இளைஞர்கள் வருஷமா ரிங் ரிங்டோனாவே இருக்காரு அவர் அப்படி இருக்கப்போ அவர் இந்த வார்த்தை சொல்ற சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி